தேவர்க்கும் மூவர்க்கும் யாவர் கலிபனானவன் யாவர்க்கும் மூவர்க்கும் யாவர் கலிபனானவன் தேவன் கொள்வதாகினேன் தேவேந்திர ராஜன் கொள்வதாகினேன் தேவன் கொள்வதாகினேன் தேவேந்திர ராஜன் கொள்வதாகினேன். தேவர்க்கு மூவர்க்கு யாவர் கலிபனானவன் தேவன் கொள்வதாகினேன் தேவேந்திர ராஜன் கொள்வதாகினேன். தேவன் கொள்வதாகினேன் தேவேந்திர ராஜன் கொள்வதாகினேன். பத்தி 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 பத்தி
வருகிறார் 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 வருகிறார். நாட்டாதி ராஜே, நாட்ட மாத்தாண்டே, நாட்ட கம்பீரே, கோலாகல, தேவன் இந்திரனுக்கு, தேவன் இந்திரனுக்கு, தேவன் இந்திரனுக்கு, கெட்டிக்கார மகா ராஜிக்கு.
தமிழ்னா தமிழ்னா படம்.
ஐயா பொண்ணா பத்தவன் கரங்க ஆகிறா தாலி கட்டி நாம தொண்ணூறு பவுனு கேட்கிறான்.
படுற.
ஐயா பொண்ணா பத்தவன் கரங்க ஆகிறா தாலி கட்டி நாம தொண்ணூறு பவுனு கேட்கிறான் கேட்கிறான்.
ஏய் கம்முனு இருங்க.
அண்டா குண்டா சொம்பு புறா பித்தல. ஐயா அண்டா குண்டா சொம்பு புறா பித்தல, அது போட்ட கூடிய வேமானிக்கு பத்தல பத்தல. தொண்ணூறு பவுனு கேட்கிறான்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா,
என்னடா வாங்க வாங்க என்ன என்னடா என்னடா வாங்க இப்படி அடிக்கணும்.
அடிக்காதீங்க அவனை, அடிக்காதீங்க அவனை. ஜாடி என்ன வலி வலிக்குது.
ஏய் ஏய்
வாங்க, வணக்கம் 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 வணக்கம். டேய் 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 டேய்,
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எதுவெல்லாம்
டேய் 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 நீ எடுத்து போறதா என்ன குமார் பத்தியா?
என்னடா சுண்டக்கார குடுக்குறாங்க அங்க?
போடா, சபையை பார்த்தாயா?
ஐயா பாத்துங்க, பத்து பேர் கூடினால சபை, பத்தாயிரம் பேர் கூடியாதே.
இது எப்பேற்பட்ட சபை? டேய் போதுடா, டேய் டேய் டேய்.
டேய் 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 அப்பா, டேய் அப்பா, தொண்டை வலிக்குதுடா. பத்து பேர் கூடினால சபை, பத்தாயிரம் பேர் கூடினால சபை, திருவாகிய மகாலட்சுமி கடாட்சி முண்ட சபை.
சபை சபை. இது எப்பேற்பட்ட சபை தெரியுமா?
எப்படிப்பட்ட சபை?
வாரேறும் பூம்புலையால் ஜானகியை அசோகவனம் வைத்தாயே அண்ணா.
அதை மகளை வைத்தாளா அண்ணா?
அசோகவனம் வைத்தாய் அண்ணா. நாளை வேரோடு கெடுமென்று அந்நாளில் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா.
அண்ணாலில் சொன்ன புத்தி விரும்பாய் மன்னா,
பாரோடு உன் முடி சாய்ந்து நீ கிடைக்க பத பதைக்க உடை பார்க்க வெயிரோடு
உன்னை பார்க்க வெயிலோ
நாளை தேரேறி வாரானே தென்னிலங்கை மாநகரில். இதுக்கு விளக்கம் புரியுதா?
ஒன்றும் புரியலைங்க.
புரியலையா?
ஆஹா,
இதிகாசம் என்பது இரண்டு நாய்.
இதிகாசம்
இதிகாசம் என்பது இரண்டு.
அப்பா
ஒன்னு Ramayana, ஒன்னு மகாபாரதம்.
ஆமா.
ஆமாங்க, இரண்டுதான்.
அப்ப Ramayana காலத்தில் அந்த ராவணன் இருக்கிறான் பத்தியா, பத்து சிரம் இருபது கரத்து உடையவன்.
ஆ, ராவணன் பத்தி ராவணேஸ்வரன்.
ஆமா, உலகத்திலே அழியாத வரங்களை பெற்று
ஆஹா
ஆ
மூணரை கோடி அழியாத வரங்களை பெற்று தேவர்களை இம்சை செய்து
ஆ ஆ
ஆஹா
அந்த நவ கிரகாதிபதிகளை
ஆ
ஆ
ஒன்பது படிகளாக்கி
ஆஹா
ஆ
அதன் மீது சிம்மாதனம் போட்டு
ஆ
ஆ
அமர்ந்து கொடுகோலாட்சி செய்து வந்தவன்.
அமர்ந்து அப்படி அப்படி கேட்டால் ராவணேஸ்வரன்.
ஆமா, அந்த நேரத்துல
ஆஹா
ஆ
சூரிய பகவானை கூப்பிட்டான்.
ஆ,
ஆ டேய்
டாய் சூர்யா,
டே சூர்யா,
சூர்யா,
என்னுடைய இலங்கை மாநகருக்கு நேராக நீ வரப்படாது,
என்னுடைய நாடு இருக்கிற இலங்கை, இதுக்கு நேரா நீங்க வரப்படாது. ஆஹா ஆஹா, சூரிய பகவானுக்கு
வரப்படாது, ஒரு புறமாக சாஞ்சுதான் போகணும் அப்படின்னு கட்டளையிட்டான். அவனுடைய கட்டளைப்படி சூரியன் அந்த இலங்கைக்கு நேரா வருவதே கிடையாது.
போவது கிடையாது.
அப்போ அப்ப ராவணன் என்ன செய்தான்?
ஆ என்ன செய்தார்?
ராமபிரானுடைய மனைவி சீதா பிராட்டியை கானகத்திலே கவர்ந்து கடத்தி கொண்டு வந்து விட்டான்.
ஆஹா ஆ ராவணேஸ்வரன்.
கடத்தி கொண்டு வந்து அதோ இலங்கையிலே அதோ சிறை எடுத்து விட்டான் இல்லையா?
ஆ ஆஹா ஆஹா ஆ
சிறை எடுத்த உடனே
சிறையெடுத்து அசோகவனத்தில் வைத்து
ஆ
அசோகவனத்தில் வைத்து விட்டான்.
ராவணேஸ்வரன்.
ஆமா, அந்த நேரத்தில் எத்தனையோ முறை விபீஷணாழ்வார் தெரிவித்தார், அண்ணா அது பத்தினி தெய்வம், அதை தொடாதே, அதை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தான்.
ஆ ஆ ஆஹா அண்ணா ஆ பத்தி தெய்வம் தொட வேண்டாம். ஆஹா விட்டு விடு. ஆஹா கேட்கவில்லை.
ஒரு முறை கேட்டானா? கேட்கவில்லை.
கேட்க மாட்டான் அவன்.
ஆமா,
சூதி மேல கேட்ட சுத்தமாட்டான் அவன். அவன் கேட்க மெண்டல் எல்லாம் கேட்பானா?
யாரப்பா?
அவனுக்கா?
அப்ப ராமபிரான் ஆஞ்சநேயரை தூதாக அனுப்பினார்.
ஆ ஆஹா ஆ
அதுக்கு அவன் மசியல. அப்ப பத்து நாள் சண்டையை வைத்து சண்டையை வைத்து ஒன்பது நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
பத்து நாள் சண்டை. ஆஹா ஆ
பத்தாம் நாள் சண்டையில ராமபிரானுடைய பானப்பட்டு அந்த ராவணேசன் மடிந்து விட்டான்.
ஆ கீழே சாஞ்சி விட்டான்.
ராவணன் தான் செத்துட்டானு, இதுக்கு மேல நம்ம இலங்கைக்கு நேராக போகலாம் அப்படின்னு சூரியன் அவன் வீழ்ந்த உடனே சூரியன் இலங்கைக்கு நேரா வரான்.
ஆஹா போகலாம் மாறுகிறான்.
அந்த நேரத்துலதான் விபீஷணாழ்வார் சொல்றாரு, என்னன்னு, பாரியாரும் பூமுலையால் ஜானகி அசோகவனம் வைத்தாய் அண்ணா, அவளை சிறைவனை வைத்து விட்டான்.
ஆ சொல்றார் எப்படி? அசோகவான வந்தா என்ன நீ தொட வேண்டாம் தொட வேண்டாம் நான் சொன்னேனே, ஏன் பேச்சு கேட்கலையே,
ஆஹ் நாளை வேரோடு படுமென்று அந்நாளில் நான் சொன்ன புத்தியை மறந்தாயே அண்ணா.
மறந்தாயா அண்ணா?
ஆஹ் அப்படி நீ இறந்து விட்ட பிறகு அந்த சூரியன் பார்த்து என்னையும் பார்த்து இலங்கைக்கு நேராக வருகிறானே
ஆஹா ஆ ஆ ஆ இலங்கைக்கு நேரா வருகிறான் பத்தியா? நீ நீ சாயாத இருந்திருந்தால் இலங்கைக்கு நேரா வருவான்.
நான் சொன்ன வார்த்தை கேட்கவில்லை, அதனால்
ஆஹா ஆ
அப்படி என்று விபீஷணாழ்வார் தனியாக நின்று அழுது கொண்டிருந்தார்.
ஆஹா
அந்த ராமபிரான் ராவணேசனை மடித்தாரு.
ஆஹா ராமபுரம் மகாவிஷ்ணு.
அவருடைய அவதாரம் ராமபிரான், அவருடைய மறு அவதாரம் மகாவிஷ்ணு.
ஆ
அந்த மகாவிஷ்ணு மாறுவிடமாக தங்கக்கூடியால்
மகாலட்சுமி
அந்த மகாலட்சுமி கடாட்சம் புரிந்த சபை மாதா பிதா குரு அதோ தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் சபை.
சபை. ஆமாங்க சபை.
அனைவருடைய பாதத்துக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி பெரியாயி அம்மனுடைய பாதத்துக்கும்.
ஆஹா நாளைக்கு ஆஹா அதுக்கு ஆஹா
ஆமா, என்ன சொல்றாங்க, மரண அவங்க தான் நாடகம் வைக்கிறாங்க.
ஆமா ஆமா
அந்த வகையராவை சேர்ந்த அனைவருடைய பாதத்துக்கும் உங்க அனைவருடைய பாதத்துக்கும் சிறியவன் ஒரு கோடி.
அனைவருடைய மதத்துக்கு ஆஹா
ஆனால் சபை நோக்கமாக வந்தேன்.
ஆஹா ஆசாரி என்ன ஐயா, எனக்கு தெரிந்தால் போறாது, விளக்க விவரம் தெளிவா சொல்லுங்க.
ஆசாரி உப்பு அப்ப என்னால பார்த்தா தெரியல.
ஒண்ணு தெரியலங்க, விளக்க உண்மை சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா?